வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு, காயெல்லாம் இருக்குது. முதல் காய் அறுவடை பண்ணுறதா பூவெல்லாம் அறுவடை பண்ணுறதானே எனக்கு தெரில. அவ்வளோ பூக்கள் நல்லா பூத்து கீழேயும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. பன்னீர் ரோஸ், சாதா ரோஸ் எல்லாம் எத்தனை சொட்டு பூக்கள் பாருங்கள். சாதா ரோஸில் பன்னீர் ரோஸ் இருந்த மொட்டுக்கள் எல்லாம் பூத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பூ நிறைய இருக்குது, காய் இருக்குது, அவரைக்காய், அப்புறம் கொத்தவரை, கத்திரிக்காய் எல்லாம் இருக்குங்க. அறுவடை பண்ணிக்கலாம். பாலக்கீரை இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். முடிஞ்சால் இல்லை கடைசியாக புதினா அறுவடை பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லாட்டி வேண்டாம், நான் இன்னொரு அறுவடை பண்ணிக்கலாம். பிளாக் ரோஸு, இது 7 டே ரோஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய டவுட் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், உங்களுக்கு யூஸாக இருக்கும். நான் என்னோடய தோட்டத்துக்கு என்னென்ன பண்ணுறேன் எல்லாமே ஏதோ ஒரு வீடியோவில் இல்லை முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். காய் ஃபஸ்ட் அறுவடை பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், சொல்ல மறந்துட்டேன், கோவக்காயும் இருக்குங்க. மொத மொத கோவக்காய் அறுவடையும் இருக்குது. ஒரு 3 காய் கோவக்காய் இருக்குது. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயுமே ஒரு காய் விதைக்கி விட்ருக்கு. இங்கே பாருங்கள், சந்துக்குள்ளே ஒரு காய் விதைக்கி இருக்கட்டும். இந்த ரகமும் விதை எடுத்து வைக்கலாம். இந்த வரிக்கத்திரியில் ஒரு கொஞ்சம் காய் இருக்குது. காய் இலையே இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஆனால் பாருங்கள் எத்தனை காய் இருக்காங்க. என் கையே ரம்பிருச்சு. இங்கே இருக்குது. முள்ளு கத்திரியும் பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்கு, காயும் இருக்குது, பிஞ்சி இங்கே இருக்குது. இந்த வரிக்கத்திரிலையும் ஒரு 2-3 பிஞ்சு இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் பெருசாகட்டும். இது வேணால் முத்திருச்சு, பறிச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், பழுத்துருச்சு விதைக்கு விட்டது. அந்த காய் கட் பண்ணி வீசணுங்க. மொதல் அறுவடை கோவக்காய் சூப்பர் இல்லை? ஆனால் இதுக்கு மேலே விட்டோம்னா பழுத்துரும். 3 காய் விட்டுருக்கு. இது வந்து பிஞ்சி, இங்கே ஒரு பிஞ்சி விட்டுருக்கு, இங்கே ஒரு பிஞ்சி இருக்குது பாருங்கள். சூப்பர் இல்லை? மொத மொத கோவக்காய் ஒரு 3 காய் கிடச்சிருக்கு. அடுத்தது அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். அந்த பக்கம் போயிடலாம். பச்சை மிளகா பழுத்துருச்சு, ஒரு 3 காய் இருக்குது. ஒன்று ரெண்டு அவரைக்காய் கீழேயும் போயிருக்கு. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இது செடி வச்சதுலேருந்தே எனக்கு அறுவடை வந்துகிட்டே தான் இருக்குது. நானும் உங்களுக்கு அறுவடை பண்ணி காட்டிகிட்டே தான் இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது. ஒரு காய் கீழே போச்சு. சொத்தை இதெல்லாம் பிஞ்சிங்க. செடியும் ஓரளவுக்கு பழுத்துட்டாங்கோ, சத்துக்கள் கம்மியாயிருச்சோ. வர வரைக்கும் வரட்டுங்க. எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டு எருவு பக்கத்தில் கேட்டிருக்கு, ஆடு வச்சுருக்கிறவங்க கிட்ட தரேன் இருக்காங்க. ஒரு 3 மூட்டை எருவு வாங்கிட்டு வந்து அவரைக்காயும் ஒரு 1/4 கிலோவுக்கு பக்கமாக இருக்குங்க இன்றைக்கி. சந்தோஷம். அடுத்தது கொத்தவரை. நான் என்ன பண்ணுவேன்னா, காய் கம்மியாக இருக்குன்ட்டு ரொம்பவும் கம்மியாக இருந்துச்சுன்னா பருப்பு சாம்பார் வச்சுருவேன், இல்லாட்டி மிளகாட்டிக்குது குழம்பு வைப்பேன். ஓரளவுக்கு கால் கால் கிலோ அப்படி இருந்துச்சுன்னா அவரைக்காய் கொத்தவரை ரெண்டையும் நல்லா பொடியாக வெட்டிட்டு பொரியல் பண்ணிடுவேன். தேங்காய் பூ போட்டு அப்படியே பொரியல் பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க. அப்படியே வணக்கி விட்டு கொத்தவரை எப்பயும் வேக வச்சு வடிச்சிட்டு தான் செய்வேன். கம்மியாக இருக்கிறதுனால அப்படியே போட்டுருவேன்.
பொன்னாங்கண்ணி இல்லை, பாலக்கீரை வேணால் ஒரு டயத்துக்கு ஆகும். நல்லா பறிச்சுட்டு போய் இந்த பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கடைஞ்சிடலாம், செம்மையாக இருக்கும். எவ்வளோ பச்சை மிளகா ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு இன்றைக்கி கொத்தவரையுமே நல்லா ஒரு 1/4 கிலோவுக்கு பக்கமாக கிடைக்குங்க. நல்லா தான் இருக்குது, கொத்து கொத்தாக நிறையா. காய்கறி கம்போஸ்டிங்கு ஒரு மாதம் ஃபுல்லாமே சேர்த்து வச்சேன். டப்பாவும் நிறைஞ்சி போச்சு. நான் இதுக்கு மேலே வைக்கிறக்கு இடமும் இல்லை, அதனால் கொண்டு வந்து வச்சுருக்கேன். எதுனா ஒரு டப்பாவில் இருக்கிற மண் எடுத்து கொட்டிட்டு ஃபஸ்ட்டு அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் காய்கறி போன கம்போஸ்டிங் போட்டது இருக்குது. வேணா ஃபஸ்ட்டு செடிங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு முக்கியமான செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த மண்ணுலேயே மறுபடியும் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி காய்கறி கம்போஸ்ட் போடணும். நாளைக்கோ இல்லை 2 நாள் கழித்து தான் போடணுங்க. எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுருக்கேன். கீழே 2-3 காய் விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோ கொத்தவரங்காய் நல்லா பிஞ்சாக இருக்கிறப்பயே பறிச்சிடணும். ஒரு 2 டைம் தக்காளி எனக்கு ஏமாற்றமாகவே இருந்துச்சு. இந்த தடவை பாருங்கள், இது பிரச்சனை இல்லை, அறுத்துட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு குட்டி பழம் இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் செவக்கலை. அந்த புதுசாக ஒரு செடி வச்சோம் இல்லைங்க, அதில் பாருங்கள் ஒரு 3 கத்திரிக்காய் இருக்குது. இது என்ன ரகம்னே தெரில, வரிகத்திரி மாதிரி இருந்தது. ஆனால் பாருங்கள் லைட்டாக வெள்ளையாக வரிகத்திரிக்காய் மாதிரி இருக்குது. சரி, ஏதோ கம்போஸ்டிங்லேருந்து வந்ததுங்க. கருவேப்பந்தழை செடி பாருங்கள் தழைஞ்சிருச்சு, செம்ம. இந்த முள் கத்திரியும் வச்சு 7-8 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியானபடிக்கு எனக்கு கவனம் இல்லை. இதுவும் நல்லா அப்பப்போ பூ வரும், காய் வரும். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கும். அப்புறம் மறுபடியும் பூ எடுத்து காய் வரும். இப்போ காய் அறுவடை முடிஞ்சுங்க. இது வச்சிடலாம். இதை வச்சுட்டு இப்போ இந்த பாலக்கீரையெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பாலக்கீரை செம்மையாக தலை தலை தலைன்னு கொழு கொழு கொழுன்னு அருமையான கீரை. ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேன்.
அவ்வளோதான், சுத்தமாக அறுவடை பண்ணிட்டேன். பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்னொரு 4-5 நாளில் பாருங்கள், மறுபடியும் இவ்வளோ கீரை கிடைக்கும். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த காய் கீழே கொட்டி வச்சிடலாம். டப்பாவும் இல்லை. பூவெல்லாம் அறுவடை பண்ணுறக்கு. பாரிஜாதம், ஃபஸ்ட்டில் பாரிஜாதத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்புறம் ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள், கீழே இருந்து எத்தனை தளிர்கள், ஒரு 4-5 தளிர் எடுத்திருக்கு. மேலேயும் ஒரு 4-5 தளிர் இருக்குது. எல்லாம் உதிருது பாருங்க. ரோஸ் கலரு, ரெட்டு கலரு, மஞ்சள் கலரு, வெள்ளை colour, double rose, light rose. சங்கு பூ கூட இன்றைக்கி ஒன்று பூத்துருக்கு. இதுலேயும் பாருங்கள் காய் அவ்வளோ டேபிள் ரோஸ். இங்கே பார்த்தீங்களா, காய்கறி கம்போஸ்ட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. உள்ளே அமுக்கி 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 ஊற்றி வச்சுருக்கேன், கொட்டி வச்சுருக்கேன். மெயின் வந்து இதுக்குள்ளே கொட்டுறப்பயே மிச்சமாகிற மோர், தயிர் இதெல்லாம் நல்லா தண்ணியில் அடித்து அடித்து ஊற்றிடுவேன். மூடி போட்டு நல்லா கப்புன்னு மூடிடுவேன். ஒவ்வொரு டயத்துக்கு சேர்றது எல்லாத்தையுமே போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு கிடைக்கிறப்பெல்லாம் தயிர் மோர் மிச்சமாகிறப்பெல்லாம் ஊற்றி விட்ருவேன். நல்லா அப்படியே உள்ளேயே மக்கிட்டுருக்குங்க மாத கணக்கில். இங்கே பாருங்கள், சைட்லேருந்து தெரியுதுங்களா, உள்ளேருந்து ஒன்று முட்டிட்டு வருது பன்னீர் ரோஸ். நான் காட்டுறப்ப அன்றைக்கி தெரிஞ்சா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், இத்தனை தளிர்கள் எடுத்துகிட்ருக்கு. இதுலேயும் ஒரே ஒரு தளிர் எடுத்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மாத கணக்கில் வீட்டில் சேர்த்துற கழநீர், இது கழநீர் தண்ணியும் தான். அப்புறம் காய்கறி கம்போஸ்ட் மெயினாக நல்லா ரிசல்ட்டு நிறைய அறுவடை கிடைக்குது. அதில் இருக்கிற சத்துக்கள் அவ்வளோன்னு சொல்ல முடியாதுங்க, அந்தளவுக்கு இருக்குது அதில்.
சூப்பரான இன்னைக்கு அருமையான பூக்கள். அதில் எல்லா காயுமே இருக்குங்க. வெங்காயத்தோல், பூண்டு தோல், அப்புறம் காய்கறி வெட்டுறது எல்லாமே வேஸ்ட் எல்லாமே போடுவேன். என்னென்ன காய் வெட்டுற வேஸ்ட் ஆகுதோ எல்லாத்தையும் போடுவேன். சப்பாத்தி மாவு மிச்சமானா கூட போட்டு பிசைஞ்சு போட்டுருவேன். மெயினாக எல்லா காயுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு டப்பா வச்சு மூடி வச்சுக்கோங்க. இந்த பூவெல்லாம் நேற்று பறிக்காததுனால வேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி போட்டு போட்டு வச்சுட்டு தண்ணி, இந்த தண்ணியில் அந்த மோர் தயிர் இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. ஓரளவுக்கு டப்பாவுக்குள்ளேயே மக்கிரும். மெயின் வந்து மூடி போடுற மாதிரி இருக்கணும், வாசம் வெளியே வரக்கூடாது. வாசம் வெளியே வராத மாதிரி மூடி போட்டு வச்சிடணும். அப்படியே சேர்த்து மணல் கலவையை ரெடி பண்ணி மண்ணில் கலக்கி விட்டு தண்ணி தெளித்து நல்லா அமுக்கி வச்சுருங்க. 40 நாளைக்குள்ளே ரெடி ஆயிரும். 50 நாளைக்குள்ளே அப்புறம் எடுத்து எல்லா செடிங்க பக்கத்துலேயும் கொடுங்க. சூப்பராக வரும். போர் அடிக்கிறணும். இன்றைக்கி என்ன சமையல் சொல்லிட்டுனா, சாப்பாடு, ரசம், கோஸ் பொரியல், தயிர் தாளிச்சிருக்கு. தாறுமாறான பூக்கள். 7 டே ரோஸ் இன்னைக்கு ஒரு பூ இருக்குது. இது நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கடலக்காய் எடுத்துருவோனுங்க. அந்த கடல செடி இருக்கிறதுனால தளிர் எடுக்கிறதே அப்படியே கம்மியாயிருச்சு. இந்த வெள்ளை ரோஸ் பாருங்கள், எல்லா சத்துக்களும் இதே இழுத்துட்ருக்கும் போல் இருக்குது. பிளாக் ரோஸ் நிறைய மொட்டுக்கள் நல்லா இருக்குது. இது மொட்டு இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. மெயினாக இந்த மாதிரி அறுவடை பண்ணிவிட்டு அந்த பூத்து முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணி விட்ருவணும். கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறதுனால தான், சத்துக்கள் கொடுக்கறதுனால தான் பூக்கள் வருது. அவ்வளவும் பராமரிப்பு அவ்வளோதான். செடியில் எவ்வளோ பூக்கள் இருந்துச்சு, இப்போ மொட்டையாகி போச்சு. ஒரு கூடை நிறைய பூக்கள் கிடச்சிருக்கு. ஹாப்பி, சூப்பர்.
இன்றைக்கி பாருங்கள், ஒரு கூடை நிறைய பாலக்கீரை, ஒரு கூடை நிறைய எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. காய்கறியும் ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்கு. ஹாப்பியான அறுவடை, ஹாப்பியான கார்டனிங். நீங்களும் வையுங்க, எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வைக்கலாம். நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி இதெல்லாம் தெரியாதெல்லாம் பகிர்ந்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நானும் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.